கவனிமா, இப்போ வந்து thiran Activity, இது ஒரு thiran Activity. இதுல வந்து எப்படின்னா, இது வந்து தேன் சீட்டில் தான் நமக்கு வந்திருக்கு. குற்றெழுத்து நெட்டெழுத்து. அதாவது குற்றெழுத்துனா என்னம்மா?
குறில்.
குறில். நெட்டெழுத்து என்பது நெடில்.
நெடில் எழுத்து.
அப்ப குறில் ஆரம்பிக்கக்கூடிய சொல் எது, நெடில் ஆரம்பிக்கக்கூடிய நெடில் எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய சொல் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப ஈரம் அப்படிங்கிறது எந்த எழுத்துல ஆரம்பிக்குது?
நெடில் டீச்சர்.
நெடில். எண்ணெய் என்பது ஊடகம், நெடில் எழுத்துல ஆரம்பிக்குது.
குறில் டீச்சர். நெடில் டீச்சர்.
ஔவையார் நெடில் எழுத்துல ஆரம்பிக்குது.
நெடில் டீச்சர்.
அழகு ஏன்னா இந்த ஆ வந்து குறில்.
குறில் டீச்சர்.
ஒய்யாரம் இது எந்த எழுத்துல ஆரம்பிக்குது?
குறில் எழுத்துல ஆரம்பிக்குது டீச்சர்.
ஓ வந்து குறில். இப்ப இலக்கியம் இது எந்த எழுத்துல ஆரம்பிக்குது? குறில்.
குறில் எழுத்துல ஆரம்பிக்குது.
ஏன்னா ஈ குறில். ஏரி நெடில் எழுத்து.
நெடில். நெடில் டீச்சர்.
ஏன்னா ஏ வந்து என்னது? நெடில் எழுத்து. ஓங்காரம் எந்த எழுத்துல ஆரம்பிக்குது இந்த சொல்?
நெடில் டீச்சர்.
நெடில் எழுத்து. ஆகாயம் நெடில்னா இந்த ஆ வந்து என்னது?
நெடில் டீச்சர்.
நெடில்.
நெடில்.
ஓ என்னது? நெடில் எழுத்து.
நெடில்.
உலகம் குறில் ஆரம்பிக்குது.
குறில் டீச்சர்.
ஐப்பசி நெடில் எழுத்து.
நெடில் டீச்சர்.
ஏன்னா ஐ வந்து என்னது? நெடில் எழுத்து. அப்ப இது போல நீங்க வந்து சொற்களஞ்சியத்தை பெருக்கணும்னா நிறைய சொற்களை எழுதி குறில் நெடில் வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். புரியுதா? நன்றி.